அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ அலமேலு மங்கா சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயில் பாடி தாங்க இது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இன்றைக்கி ஏகாதசி, ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், பெருமாளுக்கு உரிய நாள். இந்த நாளில் நம்ம பெருமாள் கோயிலுக்கு போய் சுவாமியை வழிபட்டு அவரோட அருளை பெற்று வர மிக உன்னதமான நாளுங்க இன்றைக்கி. இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது, நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லா சுவாமியும் நம்மளை அப்படியே ரிசீவ் பண்ணுறாங்கங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பெருமாள் கோயிலில் நம்ம உள்ளே என்ட்ரு ஆன உடனேயே லெஃப்ட் சைடில் நமக்கு சிவபெருமான் இருக்காருங்க. இதெல்லாம் அற்புதமான அரிய காட்சிங்க. இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. ஏன்னா இந்த பதிவில் இந்த கோயிலை பற்றி, கோயிலோட வரலாறை பற்றி, என்னென்ன விசேஷங்கள்ன்றதை பற்றி இந்த கோயிலில் இருக்கவங்களே சொல்கிறாங்க. இந்த பாடியில் திருவாலீஸ்வரர் திருக்கோயில் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. அந்த கோயிலும் ரொம்ப விசேஷமான கோயில். இப்போ குரு பெயர்ச்சி வருது இல்லையா, அதனால் குரு கோயிலான திருவாலீஸ்வரர் கோயில், பிரசன்ன வெங்கடேஸ்வரர் கோயில், படவாட்டம்மன் கோயில்லாம் வந்துட்டு போங்கங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும்.
நடக்குது,
ச
கல்யாண உற்சவம் நடக்குது, உற்சவம் நடக்குது, இதே மார்கழி மாதம் நடக்குது, புரட்டாசி மாதம் எல்லா வருஷமும் நடக்குது.
கல்யாண உற்சவம் நடக்குது, பங்குனி உத்திரம்.
இது இந்த கோயில் வந்து முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு. அந்த ஃபோட்டோவில் இருக்கார் பாருங்க, இந்த ஃபோட்டோவில் அவர் தான் இந்த கோயிலை முதல்ல ஸ்தாபனம் பண்ணது. இன்றைக்கி முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. முப்பத்தி நாலு வருஷமாக கோயில் ரன் ஆகிருக்கு. பெருமாள் வந்து பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில். தாயார் வந்து அலமேல் மங்கா தாயார். இங்கே அயக்கிரிவ சன்னதி இருக்குது, சக்கரத்தாழ்வார் நரசிம்மர் இருக்குது, உற்சவர் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி அலமேல் மங்கா இருக்குது, ஆஞ்சநேயர் இருக்கார், சக்கரத்தாழ்வார் இருக்கார், ஆண்டாள் தாயார் இருக்காப்புல. அங்கே கிருஷ்ண சன்னதி இருக்குது, ஆஞ்சநேயர் மூலவர் இருக்குது, ஐயப்பன் பிள்ளையார் சன்னதி இருக்குது. இந்த கோயில் ஸ்தாபனம் பண்ணி முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இந்த கோயில் ஸ்தாபனம்.
சிவபெருமான் பாருங்கங்க, பெருமாள் கோயிலில் இருக்கார். ரொம்ப விசேஷங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கங்க.